சரி, இப்போ பித்தப்பை கல் இருக்குங்கிறத நம்ம எப்படி டயக்னோஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
வந்து இப்போ பித்தப்பையில கல் வந்துருச்சு டாக்டர், எனக்கு பித்தப்பை வந்து சுருங்கி விரியலை, வேலை செய்யாமல் போயிருச்சு, அதனால அந்த கீழே படிஞ்சிருக்கக்கூடிய செடிமெண்ட்ஸ் எல்லாம் கல்லாக மாறுது.
ம்
அந்த கல் வந்து அந்த பைல் டக்ட் நமக்கு அந்த பித்தம் போய் அந்த ட்ராக்கை போய் லைட்டாக அடைக்குது வைக்கிறது, ஏதோ ஒரு தொந்தரவு வலி ஏற்படுத்துது, எங்களுக்குள்ள வலிச்சுக்கிட்டே இருக்கு.
பித் ம்
இப்போ அந்த கல்லுங்கிறது என்ன சைஸ்ல இருக்கும், அதை எடுக்கிறதுக்கான ஆப்ரேஷன் என்ன, இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன, ஆப்ரேஷன்னா ட்ரீட்மெண்ட்டா இல்லை மாத்திரை மருந்து சாப்பிட்டா என்னால் கல்லை கரைக்க முடியுமா, இது என்ன நடக்கும் இந்த இடத்துல?
ம் ம் சரி, இப்போ பித்தப்பை கல் இருக்குங்கிறத நம்ம எப்படி டயக்னோஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கேன் ஆல்ரெடி அல்ட்ராசவுண்ட் அப்டமன்னு சொல்லுவோம். அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் பார்த்தோம்னா பித்தப்பை நல்லா தெரியும், பித்தப்பையில் கல் இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியலாம். இதை தாண்டி சப்போஸ் நீங்கள் சொல்ல மாதிரி வலி தொந்தரவு வந்துச்சு அப்படின்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒன்று பண்ணுவோம். எம்ஆர்ஐ ஸ்கேன் எதுக்கு பண்ணணும் அப்படின்னா, அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனில் வந்து பித்தப்பை, பித்த டியூபு, இந்த கணையத்தோட டியூப், இது எல்லாமே நமக்கு ஒரு தெளிவாக தெரியும். எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணோம் அப்படின்னா எல்லாருக்கும் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சில பேர் டவுட் உள்ள பேஷண்ட் பண்ணும். எப்போனா அந்த கல் வந்து பித்தப்பையில் மட்டும் இல்லை, சில பேருக்கு பித்தப்பையில் பார்த்தீங்கன்னா ஒரு கல் இருக்குன்னு வரும், சில பேருக்கு நிறைய கல் இருக்குன்னு வரும்.
ம்.
ஸோ இந்த நிறைய கல் ஒரு கல் வரதுக்கு எல்லாமே அது வந்து ஆளோட தன்மையை பொறுத்து தான், சரிங்களா?
ஆமாம் ஆமாம். ம் ம்
ஸோ ஒரு கல் இருந்தால் பிரச்சனை இல்லை, நிறைய கல் இருந்தால் பிரச்சனை அப்படின்லாம் கிடையாது. கல்லுனாலே அது பிரச்சனை தான், சரிங்களா?
ம்
ஸோ அந்த கல் வந்து பித்தப்பையில் வந்து நிறைய கல் இருக்குங்கும் போது அது பித்த டியூப்லேருந்து உழுவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா?
ம் ம்
அப்படி வந்தால் தான் உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி மஞ்சக்காமாலை வரலாம், இல்லை கணையத்தோட டியூப் அடைச்சதுன்னா பாங்க்ரியாடைட்டிஸ்னு வரலாம். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வரலாம்.
ம்
ஸோ இவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சைஸ் அப்படின்னு நம்ம பேசணும். ஸோ ஸ்கேனில் வந்து என்ன சைஸில் ஆப்ரேஷன், நிறைய பேஷண்ட் கேட்குறாங்க, சார் எனக்கு வந்து இவ்வளோ தான் சைஸ் கல் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுமா, எனக்கு அவ்வளோ கல் இவ்வளோ பெருசு இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுமா அப்படின்றாங்க.
ம் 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 ம்
ஸோ பித்தப்பை கல் இருந்தாலே அது ஒரு பிரச்சனை. ஸோ அந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரையில கல் கரையுமான்னு அடுத்த ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம்
ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த வரைக்கும் கல் கரையிறது அப்படிங்கிறது நடக்கிறது கிடையாது, சரிங்களா?
ம் ம்
நம்ம யூகிச்சிக்கலாம் அந்த மாதிரி கல் இருக்குன்னு. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இப்போ என்கிட்ட கார்கி இருக்குது, இதோட சைஸ் என்னன்னு யாராவது கேட்டால் சும்மா உதாரணம் சைஸ் மட்டும் சொல்லுங்களேன், எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள்.
ம் ம் ஒரு 5 சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு 5 சென்டிமீட்டர் சொல்கிறீங்க, சரிங்களா?
ஆமாம்.
இப்போ இது இப்படி பாருங்க, இப்படி இப்போ பார்த்தா
இப்படி பார்த்தா நமக்கு ஒரு 2 1.5 சென்டிமீட்டர் தான் வருது.
ஸோ கல்லுங்கிறது வந்து பித்தப்பையில் மிதந்துட்டே இருக்கும். நீங்கள் ஸ்கேன் பண்ணும்போது இப்படி இப்படி ஒரு சைஸாக இருக்கலாம், இல்லை இப்படி ஒரு சைஸாக இருக்கலாம்.
ஓகே.
ஸோ இதை வச்சு சைஸ் வந்து கம்மியாயிடுச்சு, மாத்திரை சாப்பிட்டேன் அதனால இதே கன்டினியூ பண்ணுறேன் அப்படின்றாங்க.
சரி சரி. ஆ
எதுக்கு சார் பித்தப்பையில் கல் இருக்குது? அதான் தொந்தரவே கொடுக்கல, நான் சும்மா போனேன், ஸ்கேன் பண்ணேன், பித்தப்பையில் கல் இருங்க, இவங்க மட்டும் ஆப்ரேஷன் சொல்கிறாங்க, எதுக்கு இது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது.
கரெக்ட். ஆமாம், கரெக்ட். எல்லாருக்கும் அதான் வரும்.
நானே உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சேன், கேள்வி கேட்க சார்.
இல்லை சும்மா போனேங்க, என்னப்பா சும்மா நம்ம வந்தோம், அதுன்னு வந்தோம், என்னத்தையோ பார்த்துட்டு கல் இருக்கு, அது இதுன்னு இத்தனை லட்ச ரூபா செலவுங்கிறாங்க, ஆப்ரேஷன்ங்கிறாங்க, இதெல்லாம் சரியா வராது அப்படின்னு சொல்றது தான் நமக்கு அதிகம்.
ஸோ இந்த பித்தப்பையில் வந்து இன்சிடென்டல் ஃபைண்டிங் சொல்லுவோம். அதாவது வேற ஏதோ ஒரு தொந்தரவுக்காக போயிருப்பாங்க, சொன்ன இப்போ மகப்பேருக்காக போகிறாங்க, மகப்பேறு பார்க்கும்போது அந்த ஸ்கேன் பண்ணுவோம், பித்தப்பையில் கல் இருக்குன்னு வருது.
ஆமாம்மா ஆமாம்மா.
இதுதான் இன்சிடென்ட்ல காமனாக பார்க்குறது. லேடிஸ் ஏன் சொல்கிறேன்னா இதான் காரணம். ஏன்னா அவங்க வந்து ஸ்கேனுக்கு உள்ளாக்கப்படுறதுனால அவங்களுக்கு கண்டுபிடிக்கப்படுது சீக்கிரமா.
ம் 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 ம்
ஜென்ஸுக்கு அந்த இது வராதனால பண்ணுறல.
ம்
ஸோ இந்த கல் இருந்தால் ஆப்ரேஷன் தான் பண்ணி ஆகணுமா, வழியே இல்லைன்னு நான் சொன்ன மாதிரி மருந்து மாத்திரைகள் கரையுது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி.
ம் ம்
என்னோட நாலேஜ் படி அது கரையாது, சரிங்களா? நான் பார்த்த வரைக்கும் அந்த கல் கரைஞ்சு கிடையாது. அது விஸ்காசிட்டியை குறைக்கும். சில மருந்துகள் இருக்குது, என்னன்னா அந்த நான் சொன்ன மாதிரி எண்ணெய் மாதிரி அந்த விஸ்காசிட்டியை குறைக்கும்.
ம்
குறைக்கிறதுனால கல் உருவாகிற தன்மையை கம்மிப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது வந்து கல் உருவாக சொல்றது.
ம் ம்
பட் இது மூல காரணம் என்னன்னு நம்ம பார்க்கும்போது சுருங்கி விடுற தன்மை.
ம்
சுருங்கி விடுற தன்மை போனதுக்கப்புறம் நீங்கள் விஸ்காசிட்டியை குறைச்சாலும் அது தங்கி நிற்கிறது வந்து பெருசாக இதாகாது, மாறாது.
ஆமா.
ஸோ அந்த கல் வந்து இருந்தாலே ஆப்ரேஷன் பண்ணணுமா அப்படின்ற கேள்வி பதில் சொல்கிறேன்.
ம்.
இப்போ கல் இருக்குது, அது எனக்கு தொந்தரவு கொடுக்கல, நான் தொந்தரவு வரும்போது ஆப்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
ம்.
ஸோ இந்த தொந்தரவு கொடுக்கும் போது நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியுமா சொன்னால், ஒரு லேண்ட் இருக்குங்க. அந்த லேண்டில் புதுசாக வீடு கட்டுறதுக்கும் ஆல்ரெடி வீடு ஒருத்தவங்க பாதி கட்டி பாதி விட்டதை வீடு கட்டுறதுக்கும் உள்ள வித்தியாசம் தான் அது.
ம்.
ஸோ இன்ஃபெக்ஷன், இந்த இன்ஃபெக்ஷன் வருது இல்லை வீக்கம் வருதுங்கும் போது என்ன ஆகும்னா பித்தப்பை வீங்கி அது பக்கத்தில் இருக்க குடல் எல்லாம் சுற்றி ஒட்டிக்கும், சரிங்களா?
ம். ஐயோ!
ஆப்ரேஷன் பண்ணுறதுங்கிறது வந்து நீ சொன்ன மாதிரி ஏற்கனவே பாதி கட்டி விட்டு விட்டு வீடை போய் கட்டுற மாதிரி, இல்லை ஆல்ரெடி வீடை கட்டின வீடை ரெனோவேட் பண்ணுற மாதிரி, புரியுதுங்களா?
ம்.
ஸோ அதுக்கான டிஃபிகல்ட்டி வரும். புதுசாக கட்டுற வீடுங்கிறது ஈஸி. ஸோ பிரச்சனை இல்லாத போது ஆப்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் லாப்ரோஸ்கோபின்னு சொல்லுவோம். சிறுதுளை நுண்துளை ஆப்ரேஷன், சிறுதுளை ஆப்ரேஷன் பாங்க லாப்ரோஸ்கோபி ஆர் ரோபோட்டிக், அதாவது ரோபோ கருவி மூலமாக பண்ணுறது. ஸோ இது மூலமாக நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நான் போனேன், ஸ்கேன் பார்த்தேன், gall bladder கல்லுனாங்க, எனக்கு ஏதோ கல் இருக்குன்றாங்க, எனக்கு டாக்டர் கேட்டேன், பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொன்னாரு. இந்த மாதிரி நிறைய பேஷண்ட் பண்ணுறோம். விதின் 48 ஹவர்ஸ், 48 மணி நேரம் கூட தேவையில்லை அவங்க ஹாஸ்பிட்டல் ஸ்டே பண்ணது. இப்போ நீங்கள் அப்ராட்லாம் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் காலைல அட்மிட் ஆகி ஆப்ரேஷன் பண்ணி சாயந்தரமே வீட்டுக்கு போயிடலாம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு இருக்கு. ப்ரொவைடட் பேஷண்ட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காங்க அப்படின்னா.
ம். ம்.
சில பேஷண்ட் வந்து இல்லை எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை, மயக்க மருந்து கொடுத்தா கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அடுத்த நாள் அனுப்புவோம். ஸோ யூஸ்வலாக 48 ஹவர்ஸ், 48 மணி நேரத்துக்குள்ளார அவங்க ஆப்ரேஷன் பண்ணிட்டு வீட்டுக்கே போயிடலாம்.
ம். ம்.
இது தொந்தரவே இல்லாதவங்களுக்கு வருது. இல்லை இல்லை நான் தொந்தரவு வந்ததுக்கப்புறம் வரேன் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஆல்ரெடி ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கும், ஃபுல்லாக ஒட்டிட்டு இருக்கும். அதை பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறதுங்கிறதுக்கே நமக்கு கஷ்டம், சரிங்களா?
ம்.
அதோட காம்ப்ளிகேஷன்ஸ் தான் நான் சொன்னது. அந்த கல் வந்து பித்த டியூப்ல அடைச்சிக்கிட்டு மஞ்சள் காமாலை வந்துச்சுன்னா அவங்களுக்கு ரெண்டு ப்ரொசீஜர் பண்ணுற மாதிரி வரும்.
ம். ம்.
ஒரே ஒரு லாப்ரோஸ்கோபி பண்ணாமல் எண்டோஸ்கோபின்னு சொல்லுவாங்க, வாயிலே டியூப் போட்டு அந்த பித்த டியூப்ல போகிற கல்லையும் நம்ம எடுக்கணும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் லாப்ரோஸ்கோபி பண்ணி அந்த பித்த பையும் எடுக்கணும், ரெண்டையும் எடுக்கணும்.
ஓ! ரெண்டையும் எடுக்கணும். ம்.
இதில் இன்னொரு ரொம்ப காம்ப்ளிகேஷன் என்ன வரும்னா, நான் சொன்ன மாதிரி கணையம் போகிற பாதையை போய் இந்த கல் அடைச்சிக்கிச்சு, பேங்க்ரியாடைட்டிஸ்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த கணைய வீக்கம் அந்த கல்லுனால வரது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்பெக்ட்ரம் இருக்குது.
ம்.
சும்மா வெறும் வயிறு வலியோட போன பேஷண்ட்ஸ் இருக்காங்க, ஐசியூ போயிட்டு கோமா ஸ்டேஜ் அளவுக்கு டியூப் போகிற அளவுக்கு போகிறவங்களும் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த அளவுக்கு கணையத்தோட பிரச்சனை கொண்டு போய் விட்டுருவோம் உங்களை, புரியுதுங்களா?
ம்.
ஸோ இதனால தான் ஒரு முன்னெச்சரிக்கை, it's preventive மெஷராக தான் பித்தப்பையில் கல் இருந்தால் இது வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துருங்கன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அந்த ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் அந்த லாப்ரோஸ்கோபி, ரோபோட்டிக் சர்ஜரிஸ் இதெல்லாம் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு 48 ஹவர்ஸில் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிட்டு நார்மல் ஆக்டிவிட்டி, நார்மலாக என்ன பண்ணீங்களோ எல்லா ஆக்டிவிட்டியும் பண்ணலாம், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது, சரிங்களா?
ம். ம். இதுக்கெல்லாம் எவ்வளோ டாக்டர் செலவாகும்?
சார் ஒவ்வொரு இதை பொறுத்து இருக்குது. 18 வயசு 20 வயசுல ஒருத்தர் வராரு. இப்போ ஆக்சுவலாக 18 வயசு வரைக்கும் சொல்ல முடியல, ஹெல்த்தியாக இருக்காரு ஒருத்தர்னு வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
ஏன்னா வயசு வச்சு ஹெல்த்தி சொல்ல முடியல.
சொல்ல முடியல.
இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த கான்ட்ரரி, நான் 50 வயசு 60 வயசு இருக்காங்கல்ல, 60 வயசு 70 வயசு இருக்காங்கல்ல, அவங்களாம் நல்லா இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்காங்க, சரிங்களா?
ம். ம்.
ஸோ ஹெல்த்தியாக இருக்க ஆள் ஃபிட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆப்ரேஷன் பண்ணிட்டு போகிறதுக்கு சொன்ன மாதிரி 40 ஹவர்ஸில் போயிடுவாங்க. சில பேர் வந்து மற்ற காம்ப்ளிகேஷன் இருக்கும், சுகரு, பிபி, அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம், இந்த மாதிரி இருக்க பேஷண்ட்ஸ்க்கும் பண்ணுறோம். ஸோ இவங்க இருக்கும்போது அதுக்கான மெடிசன்ஸ் வந்து செலவு மாறும். ஸோ இதுதான் ரஃபாக வந்து அந்த செலவுக்கு வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது, அது ஆளை பொறுத்தவரை மாறும் அது, சரிங்களா?
ம். ஓகே.
இதே இப்போ சப்போஸ் லாப்ரோஸ்கோபிக்காகவும் பண்ணலாம், நீங்கள் வந்து ரோபோட்டிக்கும் பண்ணலாம். ஸோ இது பார்த்தபோது அந்த கருவிகள் யூஸ் பண்ணும்போது அது மாறும்.
ம். ம். சரி டாக்டர், இது வந்து இப்போ மற்ற சிக்கல்கள்லாம் இருக்குது. இப்போ கிட்னிலாம் ஏதாவது பிரச்சனை வருதுன்னா நம்ம டயாலிசிஸ்ன்னு சொல்லுவோம், லைட்டாக உயிருக்கே ப்ராப்ளம் இருக்குது அப்படிலாம் கூட சொல்லுவாங்க. இப்போ இங்கே கல் நம்ம இதில் நம்மளுடைய பித்தப்பையில் கல் தங்கி இருக்கும்போது அது வந்து உயிருக்கு ஆபத்து அந்த மாதிரி ஏதாவது ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கா?
இல்லை அதை தான் சொல்ல வந்தேன். உயிருக்கு ஆபத்துங்கிறது பித்தப்பை கல்லுனால வந்து காரணம்னா பித்தப்பை கல் பித்தப்பையிலே இருக்க வரைக்கும் பிரச்சனை வரல.
அந்த பித்தப்பையை தாண்டி பித்த டியூப்ல மாட்டுது, பித்த டியூப், அதான் டக்ட், பித்த பையும் பித்த டியூப், அதான் ஈரல்லேருந்து வர பித்த அந்த பதில் மாட்டினா அப்போ தான் உங்களுக்கு வந்து அடைச்சிக்கிச்சுன்னா மஞ்சள் காமாலைன்னு வரும்.
டக்டில் மாட்டினா.
சரிங்களா? அது அங்கே கூட உயிருக்கு ஆபத்து வராது, ஏன்னா அது கூட நம்ம வந்து சரி பண்ணிடலாம் ஓரளவுக்கு. அதை தாண்டி கொஞ்சம் கீழே வரும்போது கணையம்னு சொல்லுவோம், பேங்க்ரியாஸ்.
பான்கிரியாஸ்.
ஸோ கணையத்தோட டியூபும் பித்தப்போட டியூபும் ஒரே இடத்துல சேரும், அப்படி சேர்ந்து தான் அது வெளியே வரும். ஸோ அந்த இடத்துல வாய் துவாரத்தில் போய் அடைச்சிக்கிச்சு அப்படின்னா கணையமும் வீங்கும், உங்களுக்கு மஞ்சக்காமலையும் வரும். ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள் கொடுத்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப ரிஸ்க் அதிகம், உயிருக்கு ஆபத்து வரலாமானா அந்த மாதிரி கொண்டு போய் விடலாம். சில பேர் வந்து அறியாமையினால விட்டுறாங்க. ஸோ மல்டிபிள் டைம்ஸ் நிறைய கல் இருக்குன்ற பித்தப்பையில மொதல் வாட்டி வந்து அடைச்சிக்கும், கணைய வீக்கம் வரும். இதுக்கு கணைய வீக்கம் இருக்குங்க, கல் அடப்பு இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி பித்தப்பை எடுத்துறது நல்லதுன்னு சொல்கிறோம். உதாசீனம் பண்ணி விட்டுருவாங்க. திருப்பி இன்னொரு அட்டாக் வரும். ஸோ 2-3 அட்டாக் வரும்போது அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் பெருசாகிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ அதுதான் அவங்களோட ப்ராப்ளம்.
அப்ப இந்த மாதிரி ஏதாவது வலி ஏற்படுது, கல்லை எடுக்கணும்னு சொல்றாங்க பித்தப்பைனா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பித்தப்பை கல்லுக்கு வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய விஷயம் கிடையாது, கிடையாது.
கிடையவே கிடையாது. அது ஒரு காய்ச்ச மாதிரி தான்.
அதுக்கு ஏன் பித்தப்பை எடுக்கிறோங்கிற கேள்வியை நம்ம சொல்லிடுறேன். கல்லை மட்டும் எடுக்காம பித்தப்பை எடுக்க சொன்னா கிட்னி வந்து முக்கியமான உறுப்பு. கிட்னியில் கல் இருந்தால் கிட்னி எடுக்க மாட்டாங்க. ஏன்னா கிட்னி இருந்து கல்லை கரைச்சி இல்லை கல்லை உடச்சி அதை வந்து வெளியே எடுக்கலாம். வெளியே எடுக்கிற பாதையில எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து வெளியே ஒடியாந்துரும், யூரின் போகிற பாதையில வெளியே ஒடியாந்துரும். அண்ட் கிட்னியில் வரக்கூடிய கல்லுக்கான காரணகர்த்தா வேற, அது நம்ம வந்து சாப்பிட்ற தண்ணியிலேருந்து அந்த இது. பட் இந்த பித்தப்பைக்கான காரணகர்த்தா வேற. பித்தப்பை வேலை செய்யாதனால தான் எடுக்கிறோம். ஸோ நல்லா இல்லாத பித்தப்பை தான் எடுக்கிறோம். நல்லா இருக்க பித்தப்பை நம்ம ஆப்ரேஷன் எடுக்க ஸோ பித்தப்பையே மொத்தமாக எடுக்கிறது காரணம்னா வெறும் கல்லை மட்டும் எடுத்தோம்னா என்ன, திருப்பி ஒரு 6 மாதம் கழிச்சு திருப்பி கல் வரும்.
மாட்டோம். திருப்பி கல் வரும்.
ஏன்னா பித்தப்பை சுருங்கி விடல. ஸோ அதனால பித்தப்பையே எடுக்கிறோம். அண்ட் பித்தப்பை முக்கியமான உறுப்பு கிடையாது, சரிங்களா? அது ஜஸ்ட் ஸ்டோரேஜ் ஆர்கன், சரிங்களா? அது எடுக்கிறதுனால தொந்தரவு இல்லை.